ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா நான் செகண்டாக போட்ட எம்ப்ராய்டரிங் ப்ளவுஸ் இது. நேற்று வந்து ஃப்ரண்ட் சைடு நெக் போட்டு உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இன்றைக்கி வந்து நான் பேக் சைடு வந்து அதே தான் ஃப்ரண்ட்டில் போட்ட மாதிரியே பேக்கில் போட்டிருக்கேன். ஆனால் இது கஸ்டமர் ப்ளவுஸில், இது எனக்கு நான் போட்டு பார்த்துருக்கேன் நல்லா வருதா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி நம்மளோட ப்ளவுஸ்லேயே நிறைய இப்படி போட்டு போட்டு பார்க்கும்போது நமக்கு இன்னும் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். கஸ்டமர் ப்ளவுஸில் போடும்போது கொஞ்சம் நம்ம தைரியமாக போடலாம் இல்லையா? அதனால் நானே ஒரு 5-6 ப்ளவுஸ் எடுத்து வச்சுட்டு சரி டெய்லி ஒவ்வொரு டிசைனாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி போட்டு கொடுத்தது பார்த்திங்கன்னா கஸ்டமர் ப்ளவுஸ் தான். இது வந்து கஸ்டமர்து இல்லை. நீ அடுத்து எங்கள் டைலர் ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அதை போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் நான். இது பாருங்கள், கொஞ்சம் அங்கங்கே சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் இருக்கும், அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போக போக நல்லா கரெக்ட் பண்ணி அழகாக வந்துரும்னு நினைக்கிறேன் நான். பாருங்கள், இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள், அழகாக இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you, bye.